அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தீபாவளி பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இரண்டு கிலோ சர்க்கரை, பத்து கிலோ அரிசி உள்ளிட்ட பொருட்கள் இலவசமாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். என்னென்ன புதிய மாற்றங்கள், என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தீபாவளி பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய பண்டிகையில் தீபாவளி பண்டிகை அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரவுள்ளது. இதன் காரணமாக புதுச்சேரி மாநில அரசு புதுச்சேரி மக்களுக்கு தீபாவளி பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இரண்டு கிலோ சர்க்கரை மற்றும் பத்து கிலோ அரிசி இலவசமாக வழங்கப்படும் என புதுச்சேரி மாநில அரசு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதே போன்று தமிழகத்தில் நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி இதற்கான முடிவுகள் எடுக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது தமிழகத்தில் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு என்னென்ன இலவச சிறப்பு தொகுப்புகள் வழங்கப்பட வேண்டும் என நாளை நாட்கள் கூட்டத்தொடரில் பேசப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் பிறகு தீபாவளி பரிசு தொகுப்பாக வழங்கப்பட வேண்டும் என தற்போது பல்வேறு தரப்பினர் கோரிக்கை ஒன்று வைக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் பாஞ்சாம் தேதிக்குள் அனைத்து ரேஷன் அட்டைக்கும் தீபாவளி பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளதாக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றனர். அதன் அடிப்படையில் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவச பொருட்கள் அரிசி, சர்க்கரை, மைதா, கடலை மாவு, பாமாயில், கோதுமை, எண்ணெய், பருப்பு வகைகள், ரவை, மல்லி, மிளகாய், வத்தல், சீரகம் உள்ளிட்ட பொருட்கள் இலவசமாக வழங்கப்பட வேண்டும் என பல்வேறு தரப்பினர் கோரிக்கை ஒன்று வைக்கப்பட்ட நிலையில் நாளை நாட்கள் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் பிறகு தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் அட்டைக்கும் நாளை நாட்கள் மகிழ்ச்சி தரும் செய்திகள் காத்திருக்க உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள் ரேஷன் கடைகள் கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலயமாக அனைத்து மக்களுக்கும் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக ரேஷன் கடைகளில் அனைத்து பொருட்களும் பாக்கெட்டில் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அனைத்து மாவட்டங்களும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.